வணக்கம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பெரும் தொண்டர் ராமசுப்பையா அவர்களுக்கு இன்று 118வது பிறந்த நாள். கள்ளக்குடி போராட்டத்தில் முதல் போராட்டத்திற்கு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்றால், இரண்டாவது நாள் போராட்டத்திற்கு தலைவர் ஐயா ராமசுப்பையா அவர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எம்எல்சி ஆகியிருந்தவர். கலைஞரால் அண்ணா என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர். காரைக்குடியில் இருக்கும் தன்னுடைய இல்லத்திற்கு சமதர்ம விலாஸ் என்று பெயரிட்டு இன்று வரையில் அந்த இல்லம் அதே பெயரில் இருந்து வருகிறது. தொண்டின் இலக்கணமாக திகழ்ந்தவர். உழைப்பு ஓர் உருவம் பெற்று ஓடியாடி வேலை செய்து கொண்டிருக்கும் அதிசயத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பார்க்கவில்லை என்றால் ராமசுப்பையாவை பாருங்கள். இது ஐயாவை பற்றி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கூறியது. எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியும் பெருமையும் என்னவென்றால், அவருடைய புதல்வர்கள் மாபெரும் இயக்குனர் ஐயா எஸ்பி முத்துராமன் அவர்கள் அன்பையும் அவருடைய தம்பி சுபவீரபாண்டியன் அவர்களுடைய அன்பையும் பெற்றவன். சுபவீரபாண்டியன் ஐயா அவர்கள் அண்ணா என்றே சொல்லலாம். அண்ணா அவர்கள் இன்று திராவிட இயக்க சிந்தனைகளை சமூகத்திற்கு கொண்டு செல்வதையே தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக ஏற்றுக்கொண்டு பெரும் தொண்டாற்றி வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு இயக்க குடும்பத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பெரியாரை உலகமயமாக்குவோம், உலகை பெரியார் மயமாக்குவோம். நன்றி, வணக்கம்.